SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, தீமை செய்தவர்களுக்கு உதவி செய்வது. சீதை அசோகவனத்தில் இருந்தபோது அரக்கிகள் பலரும் அவருக்கு துன்பம் கொடுத்தாங்க. ராவணவதம் முடிந்தது. சீதையை துன்புறுத்திய அரக்கிகளுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு அனுமன். அதற்கு அவர் சீதையிடம் அனுமதியும் கேட்டாரு. அப்போது சீதாதேவி அனுமனுக்கு இந்த கரடி கதையை சொன்னாங்க. வேடன் ஒருத்தன் வேட்டைக்காக காட்டிற்கு போனான். அப்போது எதிர்பாராத விதமாக புலி ஒன்று வேடனை துரத்திச்சு. வேடன் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள அருகில் இருந்த ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொண்டான். வேடன் ஏறிய மரத்தின் மேல் கிளையில் கரடி ஒன்று உட்கார்ந்திருந்தது. கரடியை பார்த்த வேடன் அதுகிட்ட, புலி ஒன்று என்னை துரத்திட்டு வருது, இந்த ஆபத்திலிருந்து என்னை நீ தான் காப்பாற்ற வேணும், நான் உன்கிட்ட சரணடைகிறேன் அப்படின்னு கூறினான் வேடன். தன்னிடம் சரணடைந்த வேடன் கிட்ட கரடி, பயப்படாத, உன்னை நான் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு வாக்குறுதி அளித்தது. இதற்குள் வேடனை துரத்தி வந்த அந்த புலி மரத்தின் கீழே வந்து நின்றது. சிறிது நேரம் ஆச்சு. வேடனுக்கு தூக்கம் வந்தது. வேடன் கரடியின் மடியில தலை வைத்து தன்னை மறந்து தூங்கினான். அப்போது மரத்தின் கீழே நின்று கொண்டிருந்த புலி கரடியிடம், நண்பனே, நாம இருவருமே மிருகங்க, ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, நம் இருவருக்கும் தொடர்பு இருக்கிறது. ஆனா இவன் மனுஷன், அதிலும் வேடன், நாம் இருவருக்கும் ஜென்ம பகைவன். இவன் நம்மை கொல்வதையே தொழிலாக கொண்டிருக்கிறான். இவன் நமது இனத்தை சேர்ந்தவனும் அல்ல. இன்றைய தினம் நீ இவனை காப்பாற்றினாலும் அதை மறந்து நாளைய தினமே இவன் உன்னை கொல்வதற்கு முயற்சி செய்வான். எனவே நீ இந்த வேடனை என்கிட்ட பிடித்து தள்ளிவிடு, அதனால நமக்கு பெரிய ஒரு ஆபத்து நீங்கும் அப்படின்னு சொல்லிச்சு அந்த புலி. அதற்கு கரடி, இது என்ன அநியாயம், நான் இருக்கும் இடத்தை தேடி வந்து இந்த வேடன் என்கிட்ட சரணடைந்திருக்கிறான். இவனை நான் கைவிடக்கூடாது, கைவிடவும் மாட்டேன். அப்படி நான் இவனை கைவிட்டா எனக்கு இந்த உலகத்துல நண்பனுக்கு துரோகம் செய்தவன் அப்படின்ற கெட்ட பேர் ஏற்படும். அதோடு மறு உலகத்துல கடுமையான நரகமும் எனக்கு கிடைக்கும். எனவே நீ சொல்வது போல நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த கரடி. சற்று நேரத்துல தூங்கி கொண்டிருந்த வேடன் உறக்கம் கலைந்து எழுந்தான். அப்போது கரடிக்கு தூக்கம் வந்தது. அது வேடன் மடியில தலையை வைத்து தூங்க ஆரம்பித்தது. இப்போது மரத்தின் கீழே இருந்த புலி வேடன் கிட்ட, முட்டாளே, என்னிடம் இருந்து தப்ப வேண்டும் அப்படின்னு போயும் போயும் ஒரு கரடி கிட்ட சரணடைஞ்சிருக்கியே. கரடி என்ன உன்னோட மனித இனத்தை சேர்ந்ததா? அது உன்னுடைய நண்பனா? கரடி உன்னுடைய பகைவன் அப்படிங்கிறத நீ சரியாக புரிஞ்சுக்கோ. நான் எப்போது இந்த மரத்தை விட்டு போவேன் அப்படின்னு கரடி காத்து கொண்டிருக்கு. நான் இங்கிருந்து போனதும் கரடி உன்னை கொன்னுடும். கரடியின் தூக்கம் கலைவதற்கு முன்னாடி அதை பிடிச்சு என்கிட்ட தள்ளி விட்டுரு. நான் உனக்கு பதிலாக கரடியை தின்னுவிட்டு இங்கிருந்து போயிடுறேன். அதனால் நம் இருவருக்குமே நன்மை ஏற்படும் அப்படின்னு கூறிச்சு அந்த புலி. புலி வார்த்தையில் வேடன் மயங்கினான்.
அவனுக்கு கரடியிடம் இருந்த நம்பிக்கை போய்விட்டது. எனவே அவன் கரடியை மரத்திலிருந்து கீழே தள்ளியும் விட்டான். கீழே விழும்போது கரடிக்கு தூக்கம் கலைஞ்சுது. ஆனா அது தனது தனி இயல்பு காரணமாக மீண்டும் ஒரு கிளையை பிடித்து கொண்டு மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டது. அதை பார்த்த வேடனுக்கு கரடிக்கு நாம செய்த துரோகம் தெரிந்து விட்டது, அதனால அது இப்போது என்னை கொன்னு விட போகிறது அப்படின்னு நினைச்சு பயந்து நடுங்கினான். வேடன் பயப்படுவதை கரடி புரிந்து கொண்டது. உடனே அது வேடன் கிட்ட, நண்பனே பயப்படாத, நீ எனக்கு துரோகம் செய்தாய் என்று நான் நினைக்க மாட்டேன். நான் உன்னை காப்பாற்றுவதற்காக வாக்கு கொடுத்திருக்கிறேன், அதை நிச்சயமா காப்பாத்துவேன், நான் வாக்கு தவற மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த கரடி. அப்போது புலி கரடி கிட்ட, நண்பனே, நான் கூறியது போலவே நடந்ததை நீயே பார்த்தாய் அல்லவா? இந்த வேடன் நன்றி கெட்டவன், நண்பனுக்கு துரோகம் செய்யும் இவன் மீது இனியும் நீ இரக்கம் காட்டாம என்கிட்ட தள்ளிவிடு அப்படின்னு சொல்லிச்சு அந்த புலி. இதற்கு கரடி, தீய இயல்பு உடையவர்கள் மற்றவர்களுக்கு தீமை செய்தாலும் அறிவுள்ள ஒருத்தன் தீமை செய்பவர்களை பகைத்துக் கொள்வானா? நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதுதான் எனக்கு பெரிதே தவிர எனது உயிர் எனக்கு பெரிதல்ல. உலகின் பிறவி எடுத்தவர்களுக்கு அணிகலனாக இருப்பது சத்தியம் மட்டுமே அப்படின்னு பதில் கூறிச்சு அந்த கரடி. மேலும் சொன்னபடியே கரடி வேடனையும் காப்பாத்துச்சு. இந்த கதையை சீதாதேவி அனுமனுக்கு கூறிவிட்டு, ஆஞ்சநேயா, நான் என்ன மிருகத்தை விட தாழ்ந்தவளா? நமக்கு நன்மை செய்தவரிடம் நாம் எப்படி அன்பு பாராட்டி அவர்களுக்கு உதவி செய்கிறோமோ அதை போலவே நமக்கு தீமை செய்தவர்களுக்கும் நாம் உதவி செய்ய வேண்டும். நமக்கு உதவி செய்தவர்களுக்கு நாம் உதவி செய்வதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. நமக்கு தீமை செய்தவர்களுக்கு உதவி செய்வதுதான் சிறப்புக்குரியது அப்படின்னு சீதாதேவி அனுமன் கிட்ட கூறினாங்க. அந்த அரக்கியர்களை மன்னிக்கும்படியும் அனுமன் கிட்ட சொன்னாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.